கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவ மக்கள் நிறைய பேர் வந்து தங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா விடாப்பிடியாக ஜெபிப்பாங்க, ஜெபிச்சு கொண்டே இருப்பாங்க, ஜெபிச்சுட்டே இருப்பாங்க. கடவுள் வந்து தங்களுக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எப்போவுமே அந்த ஜெப சிந்தையிலே இருப்பாங்க, ஜெபிச்சு கொண்டே இருப்பாங்க. கடவுளும் அந்த ஜெபத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வாய்ப்பை உபயோகிக்காம அந்த பிரச்சனை தானாக சால்வ் ஆயிரும், அதுவே எல்லாமே கிளியர் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக அந்த த கதவு திறந்துரும்னு சொல்லி நம்ம உட்கார்ந்து கொண்டே இருப்போம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை தேவன் கொடுப்பாங்க. அதாவது கடவுள்கிட்ட கேட்பாங்க, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க கடவுளே, அந்த வாய்ப்பை வந்து நான் யூஸ் பண்ணி இந்த ப்ராப்ளம் நான் சால்வ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஜெபிப்பாங்க. கடவுள் அந்த வாய்ப்பையும் கொடுத்துருவாங்க. ஆனாலும் அந்த பயம் இருக்கும் இல்லை, அதாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்தினா என்னாகுமோ, நான் விழுந்துடணும், இந்த பிரச்சனை சால்வ் ஆகாதோன்னு சொல்லி தேவன் மேலே ஒரு அவிசுவாசத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணாமல் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணவே மாட்டாங்க. ஜெபிக்கவும் செய்வாங்க, கடவுள் வாய்ப்பையும் கொடுத்துருப்பாரு சால்வ் பண்ணுறதுக்கு, ஆனால் அந்த வாய்ப்பை சால்வ் பண்ண மாட்டாங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா நெகேமியா தான். நெகேமியா வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கிறார். நெகேமியா வந்து பார்த்தீங்கன்னா பெர்சிய மன்னன் அவரிடத்துல வந்து ஒரு பானபாத்திரக்காரனாக இருப்பாங்க. பானபாத்திரக்காரன்னா என்னன்னா, அவரு தான் வந்து ராஜா சாப்பிட்ற சாப்பாடை எல்லாத்தையும் சாப்பிட்டு கொடுப்பாங்க. அதாவது அந்த காலத்தில் ராஜாவை கொலை பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கும். ஸோ உணவு மூலியமாக யாராவது விஷம் வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக யாராவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ராஜா சாப்பிடுவார். அந்த வேலையை தான் வந்து நெகேமியா செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரொம்ப க்ளோஸான ஒர்க், ராஜா பக்கத்துலேயே எப்போவுமே இருப்பார், அவருக்கு அவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு நபர். ஸோ அவருக்கு வந்து ஒரு பாரம் இல்லையா, அவங்களுடைய எருசலேம் நகரம் வந்து என்ன ஆகுதுன்னா, சுற்றி இருக்கிற செவரெல்லாம் இடிஞ்சிருக்குது, வாசல் கதவெல்லாம் வந்து எரிஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து தெரிஞ்ச உடனே அவருக்கு ஒரு பாரம் வந்துருச்சு. அந்த பாரத்துக்காக அவர் என்ன பண்றாரு, உபவாசம் வந்து ஜெபிக்கிறார். ஜெபிச்ச உடனே கடவுள்கிட்ட கேட்கிறார், கடவுளே தேசத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு இந்த ராஜா மூலியமா எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு அவர் கேட்கிறார். அது கேட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த வாய்ப்பும் கடவுள் ஏற்படுத்தி கொடுக்குறார். அவருக்கு ஒரு பயம் இருந்தது, ஆனாலும் வந்து அவங்க பேசுறாரு. ஏன்னா வந்து அந்த காலத்துல இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளா இருக்கிறாங்க, ராஜாக்கு பிடிக்காத ஏதாவது பேசிட்டா உடனே அவர் கொன்று போட்டுருவாங்க, யாருமே கேட்க முடியாது. ஆனாலும் அந்த சுச்சுவேஷன்லையும் நெகேமியா பயப்படாம தன் ப மனத்துல மனசுல இருந்த ஒரு பாரத்திற்காக ஜெபிச்சு தேவனோட ஒரு வாய்ப்பை கேட்கிறாரு. அந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே தைரியமா பேசுறாரு. அந்த வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேனே. ஒன்னாம் அதிகாரம் பதினோராவது வசனம் நீங்க வாசிங்கன்னா, ஆண்டவரே உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன். அவர் கடவுள்கிட்ட கேட்கிறார், இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காக நான் ராஜாட்ட பேச போறேன், அந்த ராஜாட்ட பேச போறதுக்கு எனக்கு தைரியத்தை கொடுங்க, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு கடவுள்கிட்ட கேட்கிறார். கேட்ட உடனே நெகேமியாவுக்கு கடவுள் அழகா அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்க ரெண்டாவது அதிகாரம் நெகேமியால நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ராஜாவும் நெகேமியாவும் பேசிக்கொள்றாங்க. என்ன பிரச்சனை, ஏன் நீ முக வாடலா இருக்கிற, இந்த வாடல் வந்து உன் மனசுல தானே பிரச்சனை, அந்த பிரச்சனையை சொல்லு, நான் சால்வ் பண்றேன்னு சொல்லி அங்க ஒரு கான்வர்சேஷன் அழகா இருக்கு. அதுக்கப்புறம் அழகா கேட்கிறார் இல்லையா, ப்ராப்ளம் தெரிஞ்சிருச்சு, ப்ராப்ளத்தை சொல்லிட்டார் ராஜா கிட்ட, அதுக்கு என்ன பண்ணணும்னு ராஜாவும் கேட்கிறார். அதுக்கப்புறம் அவர் பாருங்களேன், அவர் அவர் பேசுறாரு பாருங்க. நெகேமியா ரெண்டு அஞ்சு நீங்க வாசிங்கன்னா, ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமா இருந்து அடியேனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறைகளில் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டிக் கொள்கிறேன் என்றேன். ஸோ அழகா அங்க சொல்லிட்டார், பெட்டிஷன் போட்டாச்சு இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு நான் யூதா தேசத்துக்கு போறேன், என்னை விடுங்க. அதுதாங்க, அதாவது கடவுள் வந்து நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இடத்துல கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம கேட்கும் போது அந்த வழி வாசல்லாம் திறந்திருப்பாங்க. நம்ம வேலை என்னன்னா அந்த கதவை போய் தள்ளணும். நம்ம கதவை தள்ளாம அதுவே ஓப்பன் ஆயிரும், அதுவே திறந்துரும், அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிரும்னு நினைச்சீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ஏன்னா தேவன் வந்து நம்ம மூலியமா தான் அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவார். மோசே மூலியமா தான் என்ன பண்ண முடியும், கடவுள் வந்து எகிப்துல இருந்து கூட்டிட்டு வந்தார். மோசே நான் போக மாட்டேன், நான் இங்கேயே இருக்கிறேன்னா அந்த எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் வர முடியாது. ஸோ நம்ம குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், ஃபார் எக்ஸாம்பிள் கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் சண்டை, எங்க குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லைன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். ஜெபிக்கும் போது கடவுள் அழகா வந்து வேதத்தை தியானிக்க வைக்கிறார், வசனம் கொடுக்குறாருல. எபேசியர் அஞ்சு முப்பத்தி மூணு நீங்க வாசிங்கன்னா, எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்க கடவுள். வசனம் கூட கடவுள் கொடுத்துட்டார், இதுதான் நீங்க பண்ணணும், இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்னா உங்க குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு ஒரு சுமூகமான ஒரு கணவன் மனைவியாய் சந்தோஷமாய் நீங்க வாழணும்னா இந்த வசனத்தை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி கடவுள் கொடுத்துட்டார். நம்ம அதை ஃபாலோ பண்றோமா? நம்ம பண்ண மாட்டோம். அது ஆட்டோமேட்டிக்கா சரியாங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த கணவன் மனைவி பிரச்சனை சரியாயிரும், நாங்கள் சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளே ஒரு ஆன்சர் நம்ம கொடுத்துறோம். ஆனால் வந்து கடவுள் சொல்றார், நீ உன் மனைவி மேல அன்பு கூறு, அதே மாதிரி மனைவி வந்து நீ வந்து உன் கணவனுக்கு கனம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அதை செஞ்சாதான் என்ன ஆகும், அந்த குடும்பத்துல சந்தோஷம் சமாதானம் இருக்கும். அதை விட்டுட்டு நான் ஜெபிச்சுட்டே இருப்பேன், நான் ஜெபிச்சுட்டே இருப்பேன், ஆட்டோமேட்டிக்காக எங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னா கண்டிப்பாக சால்வ் ஆகாதுங்க. அதனால கடவுள் கொடுக்குற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வசனத்தை கேட்டு நம்ம அப்படியே செய்வோம். எப்படி நெகேமியா அழகாக அந்த அந்த பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை இல்லையா, ஒரு ஒரு பாதுகாவலை கொண்டு வந்தவர், அதே மாதிரி நம்மளும் நம்ம குடும்பத்திற்கு திருமணத்தின் மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு வேதத்தை தியானித்து வேதத்தின்படி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகுங்க. ஸோ அதனால் நம்ம வெறும் கேட்கிறவராக மட்டும் இல்லை, வசனத்தை கேட்டுட்டு கேட்டுட்டு அப்படியே இருக்கிறவராக இல்லாமல் அந்த வசனத்தின்படி செய்கிறவர்களாக நம்ம மாறி நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறி இந்த உலகத்திலேயே நம்ம வந்து தேவனுடைய அரசாட்சியை நம்ம கொண்டு வருவோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.